எங்களுடைய.
எதுக்கு அவர் பேர் கேப்டன் வச்சுருக்காங்க, எல்லாரும் கூப்பிடுறாங்க? அவர் கப்பலில் இருக்காரா இல்லை நான் கிரிக்கெட் டீமா ஸ்போர்ட்ஸ் டீமுக்கான்னு கேட்பார். மக்களின், அதாவது வெறும் தமிழக மக்கள் இங்கே மட்டும் இல்லை, உலகெங்கும் இருக்கிற அனைத்து இடத்துலையும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு உண்மையான ஒரு தலைவர், நல்ல ஒரு மனிதர், அதுதான் எந்த கேப்டன். எல்லார் மனசுலையும் இடம் பிடித்தவர் அந்த கேப்டன், எங்களுடைய கேப்டன். வீட்டுக்கு போனால் சாப்பிட்டீங்களா என்றதான் முதல்ல கேள்வியே. சோறு போடாமல் அமிச்சதே கிடையாது. யாருக்காவது மருத்துவ உதவின்னு போனால் முதல்ல அவர் வந்து உதவி செய்கிறதே கேப்டன் தான். இதே டிசம்பர் மாதம் தான் நான் ஒரு வாட்டி உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது அவர் ஷூட்டிங்கை பக்கத்தில் வச்சுட்டு, எனக்கு தெரிஞ்சு ஞானவேல் சார் அவங்களோட ஷூட்டிங் தான் நினைக்கிறேன், கேமராமேன் கிட்ட சொல்கிறாரு, போய் அந்த பண் தம்பி வந்து காசு எதிர்ப்பானான்னு தெரியல, ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது ஆப்ரேஷனுக்குலாம் எதனா உதவி செய்யணும்னா செய்யுங்க, எதனா ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போய் எதனா எங்கன்னா போய் எடுத்துகிட்டு போகணுன்னா அங்கே கூப்பிட்டு போயிட்டு வாங்க. அவரோட ஷூட்டிங்கை நிப்பாட்டி எல்லாம் வந்து நான் நல்லா இருக்கேனா இல்லையா, ஏ எப்படி இருக்கேன் ஏது இருக்கேன், நிமிஷத்துக்கு நிமிஷம் தெரிஞ்சுக்கணும்னு மட்டும்தான் யோசிச்சிருக்காரு. எல்லா நடிகர்களுக்காக என்றைக்குமே அவர் வந்து அவைலபிளாக இருந்திருக்காரு. சினிமாக்கும் அரசியலுக்கும் நல்ல ஒரு முன் உதாரணமாக இருந்தவர் எங்களுடைய கேப்டன். இன்னைக்கு நடிகர் சங்கத்துக்கு பேர் வைக்கிறது இல்லைன்றது எல்லாமே வந்து தயவு செய்து அவரை அரசியல் பண்ணாமல் அவரை முழு மனசோடு ஏற்றுக்கிட்டு பண்ணுங்க. ஏன்னா அந்த சினிமாக்காக உழைச்சிருக்காரு. இன்னைக்கு கடல்ல இருக்கு, அன்னைக்கு கடல்ல இருந்து மீண்டி எடுத்துட்டு வந்தவர். ஏதோ எல்லாரும் வந்து பெரிய பெரிய டிகிரி சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே இல்லைன்னா கூட அவரு அவரோட புத்திசாலித்தனத்துல அவரோட உழைப்புல எல்லாரையும் ஒன்று சேர்த்து இந்த நடிகர் சங்கத்துக்கு ஒரு நல்ல அடையாளத்தை ஏற்படுத்தினாரு. கடல்ல இருந்து எடுத்துட்டு வந்தாரு. அந்த கேப்டனை இழந்துட்டோம் இன்னைக்கு. இன்னைக்கு இல்ல, என்னைக்கோ இழந்துட்டோம். Very very genuine from heart. எப்பயும் என்னைக்குமே எல்லாருக்கும் அவைலபிளா இருந்திருக்காரு. என்கிட்ட சொல்லுவாங்க, ஒரு படத்தை ஒத்துக்கிட்ட பிறகு யாருன்னா குதின்னு சொன்னாங்க குதிச்சிருவாரு. சில டைம் கேட்பேன், எப்படி சார் இதை ஆக்செப்ட் பண்றாரு? அவர் ஆக்செப்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஏன் எதுக்கெல்லாம் கேட்கவே மாட்டாருன்னு, எதுவும் யோசிக்காம செய்வாருன்னு. அந்த குணம் வந்து இன்னைக்கு எங்களே நிறைய பேர் இல்லை இல்லை. Will always miss him. இந்த டிசம்பர் மாதம் இன்னும் எத்தனை உயிர்கள் எடுத்துக்கும் தெரியல. ஆனா ஒரே ஒரு சின்ன ஆறுதல், எங்க கேப்டன் மோட்சம் அடைஞ்சிருப்பார் நிச்சயமாக. நல்ல உள்ளத்தோட வாழ்க captain. Will always live long. Love you.